சிறுநீரக கற்கள், kidney stones இதெல்லாம் எதனால உருவாகுது அப்படிங்கிறத பத்தி இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு பொதுவான பிரச்சனை தான், ஆனா ரொம்ப வலி கொடுக்கக்கூடியது. இது முதல்ல எதனால உருவாகுது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுப்போம். இதுதான் ரொம்ப முக்கியமான காரணம். நாம போதுமான அளவு தண்ணீர் குடிக்காதப்போ சிறுநீர் அடர்த்தி ஆகிடும். சிறுநீர்ல கரைஞ்சிருக்க வேண்டிய தாது உப்புக்கள், கால்சியம், ஆக்சலேட், யூரிக் அமிலம் இதெல்லாம் படிகங்களா மாறி சிறுநீரகத்துல சேர்ந்து கற்களா உருவாகிடும். போதுமான அளவு தண்ணீர் குடிச்சா இந்த உப்புக்கள் நீர்த்து போய் கற்கள் உருவாகிற வாய்ப்பே குறைஞ்சிடும். அதிக சோடியம், அதாவது உப்பு அதிகமாக இருக்கிற உணவுகளை சாப்பிட்றது சிறுநீர்ல கால்சியம் அளவை அதிகரிக்கும். இது கற்கள் உருவாக வழிவகுக்கும். கீரை, பீட்ரூட், சாக்லேட், வேர்க்கடலை, இனிப்பு உருளைக்கிழங்கு போன்ற ஆக்சலேட் நிறைந்த உணவுகளை அதிகமாக சாப்பிட்றது கால்சியம் ஆக்சலேட் கற்கள் உருவாக காரணமாகலாம். அசைவ உணவுகள், குறிப்பாக சிவப்பு இறைச்சி போன்ற அதிக புரதம் உள்ள உணவுகளை அதிகமாக எடுத்துக்கும் போது யூரிக் அமில கற்கள் உருவாக வாய்ப்பு இருக்கு. சர்க்கரை மற்றும் ஃப்ரக்டோஸ் அதிகம் உள்ள பானங்கள் மற்றும் உணவுகள் கற்கள் உருவாக பங்களிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சில மருத்துவ காரணங்கள்னாலையும் நம்மளுக்கு இந்த பிரச்சனைகள் வரும். என்னன்னு பார்த்தோம்னா சிறுநீர் பாதையில தொற்று, இதை வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க. இது சிறுநீர் பாதையில தொற்றுக்கள், அதாவது ஸ்ட்ரூவைட்டுங்கிற கற்களை உருவாக காரணமாகலாம். கீழ்வாதம்னு சொல்லுவாங்க, அதாவது கவுட். இது உடல்ல யூரிக் அமிலத்தை அதிகமாக்கி கீழ்வாதம் இருக்கிறவங்களுக்கு யூரிக் அமில கற்கள் உருவாக வாய்ப்பு இருக்கு. மேலும் ஹைப்பர் பேராதைராய்டிசம் சொல்லுவாங்க. உடல்ல கால்சியம் அளவை கட்டுப்படுத்தும் பாராதைராய்டு ஹார்மோன் அதிகமாக சுரக்கும் போது கால்சியம் கற்கள் உருவாகலாம். சில குடல் நோய்கள், அதாவது குரோன் நோயின்னு சொல்லுவாங்க. இது போன்ற குடல் கோளாறுகள் உடல்ல கால்சியம் மற்றும் ஆக்சைடு உறிஞ்சுதலை பாதித்து கற்கள் உருவாக வழிவகுக்கும். சிலருக்கு மரபணு காரணிகள், அதாவது ஜெனட்டிக்ஸ் அப்படிம்பாங்க. இது உங்க குடும்பத்துல யாருக்காவது சிறுநீரக கற்கள் பிரச்சனை இருந்தா உங்களுக்கும் வர வாய்ப்புகள் அதிகம். சில மருந்துகள், உதாரணமா சிறுநீர் பெருக்கிகள், டயூரிட்டிக்ஸ் அல்லது கால்சியம் அடிப்படையிலான ஆன்டாசிட், இதெல்லாம் நம்ம நீண்ட காலமா பயன்படுத்தும் போது சிறுநீர்களோட தாதுக்களோட சமநிலை மாறி கற்கள் உருவாக காரணமாகலாம். முக்கியமா அதிக உடல் எடை சிறுநீரக கற்கள் உருவாகும் அபாயத்தை அதிகரிக்கும். இறுதியா சொல்லணும்னா சிறுநீரக கற்கள் வராம தடுக்கிறதுக்கு நிறைய தண்ணீர் குடிக்கிறது, ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவே முக்கியம். உங்களுக்கு சிறுநீரக கற்கள் வந்துட்டாலோ அல்லது வர்றதுக்கு அறிகுறிகள் இருந்தாலோ உடனே மருத்துவரை பார்த்து நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது.